இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா 500 வருஷத்துக்கு முன்னாடி அந்த காலகட்டத்தில் உலகத்திலேயே செல்வ செழிப்பு மிக்க மிகப்பெரிய நகரமாக இருந்த ஒரு நகரம். அந்த காலத்தில் இந்த நகரம் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இந்த நகரம் வந்து பிரம்மாண்டமாக இருந்திருக்கு. இந்த நகரம் ஃபுல்லாக 1000 கோவில்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. இப்போ அதில் பாதி கூட கிடையாது, படையெடுப்புகளில் அழிக்கப்பட்டது. ஸோ இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் விஜயநகர பேரரசுடைய தலைநகராக இருந்த ஹம்பிக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் விஜயநகர பேரரசு காலத்தில் ஒரு பெரிய அரண்மனை இருந்த இடம். இங்கே வந்து அரண்மனை, மாளிகை, நீச்சல் குளம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தது. ஆனால் இப்போ இங்கே இருக்கிறது வெறும் சுவடுகள் மட்டும்தான். இந்த அரண்மனை இருந்த இந்த இடத்துல ஒரு ரகசிய பாதாள அறை இருக்கு. அதை தான் நம்ம தேடி போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடிபாடுகள் எல்லாமே வந்து அரண்மனைக்கு உள்ள ஏதோ ஒரு கட்டுமானமாக தான் இருந்திருக்கு. இதோட பேஸ்மெண்ட்டை பார்த்து இது எவ்வளோ பிரம்மாண்டமானது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இது என்ன கட்டிடமாக இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இப்போ நம்ம தேடி போயிட்டுருக்கிற பாதாள அறை உண்மையாகவே சூப்பரான ஒரு விஷயம். அதாவது அரண்மனைக்கு நடுவில் தான் அந்த பாதாள அறை இருக்குது. அப்போ அரண்மனைக்குள்ளே அந்த காலத்தில் அது வந்து ரொம்ப ரகசியமாக இருந்திருக்கு. இப்போ நம்ம அதை தான் தேடி போயிட்டுருக்கிறோம். இந்த இடத்துல தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதை தான் நானும் தேடிட்டு இருக்கிறேன். எங்கடா இருக்குது அப்படின்னு தெரியல. ஏதாவது ஒரு ஹைட்டான இடத்துல மேலே நின்று பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல அண்டர் கிரவுண்ட் சேம்பர் அப்படின்னு போட்டு ஒரு போர்டே வச்சுருக்காங்க. நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அது ஒரு தொட்டி மாதிரி தெரியுது பாருங்கள். அதுதான் இந்த சுற்றி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து இப்போ கட்டியிருக்காங்க, தொழில்துறை வந்து கட்டியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் போய் அந்த பள்ளத்தில் விழுந்துருவாங்க அப்படின்றதுக்காக. ஆனால் உண்மையான இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது வந்து அரண்மனைக்கு நடுவில். அந்த காலத்தில் இதுக்கு மேலே வந்து பேஸ்மெண்ட் இருக்குங்க, அதுக்கு மேலே அரண்மனை.
இந்த இடத்த பார்க்கவே செம்மையாக இருக்குங்க. இந்த கல்லை பாருங்களா, நான் சொன்னேன் அந்த க்ரீனிஷ், பா க்ரீனிஷான கல். அதாவது ஏதாவது படையெடுப்பு இல்லை ஏதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சுரங்க வழியாக போகிறதுக்கு ராஜா காலத்தில் இப்படி பயன்படுத்தியிருக்காங்க பாருங்கள். இது உள்ளே போயிடுவாங்க. காலை சேங்க முடியலங்க. My God, light வேணும் கொடுக்க. இதில் என்ன விஷயம்னா சில்லுன்னு இருக்குங்க, ஐஸ் கட்டி மாதிரி. அந்த பச்சை கலர் கல்லுடைய தன்மை இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே வந்து இவங்க ஒளிஞ்சிருந்தாவோ மறைஞ்சிருந்தாலோ எத்தனை நாள் இருந்தாவோ உள்ளே வந்து சூடாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த கல்லை பயன்படுத்திருக்காங்க. இப்போ ஐஸ் கட்டி மாதிரி கூலிங்காக இருக்குது. இருங்க லைட் அடிச்சு பார்ப்போம். லைட் அடித்தாலும் ஒன்றும் பெருசாக தெரியல. ஏங்க இந்த கல்லெல்லாம் அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குங்க, ஐஸ் கட்டி மாதிரி இருக்குது. உள்ளே வெளியே அவ்வளோ வெயில், இங்கே பார்த்தா கூலிங்காக இருக்குது. இப்போ வந்து நைட் மோடில் போட்டு தான் நான் எடுக்கிறேன். வா, இங்கே பாருங்க நம்ம வந்த வழி.
நம்ம மேலே இருந்து பார்த்த அந்த சென்டர் ஹாலுக்கு வந்துட்டோங்க. இதுதான் வந்து அந்த காலத்தில் பாதாள சுரங்க அறையாக இருந்திருக்கு. மேலே இருந்த சீலிங்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. கீழே வந்து தூண் இருந்த அந்த அடையாளம் தெரியுது. அதே மாதிரி நிறைய வேலைப்பாடுகள் கூட செஞ்சுருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் வந்து சுத்தமாக அழிஞ்சு போச்சு. இப்போ நம்ம வந்து சென்டரில் இருக்கோம். இந்த இடம் வந்து அப்படியே சுற்றி வருதுங்க. அப்படியே ஒரு சுற்று மண்டபம் மாதிரி சுற்றி வருது. ஒரு வேளை கோயிலாக இருந்ததா அப்படின்னு கூட தெரியல. இந்த இடம்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. சுத்தமாக இருட்டாக இருந்தது. ஆனால் அங்கே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்றதுனால போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மொபைலில் டார்ச்சை ஆன் பண்ணிவிட்டு நான் அப்படியே நடந்து போனேன். செம்ம இருட்டாக இருந்தது. ஆனால் வவ்வால்லாம் எதுவுமே இல்லை, க்ளீனாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய டூரிஸ்ட் வந்து வந்துட்டு வந்துட்டு போகிறதுனால இந்த இடம் வந்து ஓரளவுக்கு வவ்வால்லாம் இல்லாமல் க்ளீனாக தான் இருக்குது. ஆனால் உண்மையாகவே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இதுக்கு மேலே இது வழி எங்கேயும் போதா இல்லை கீழே எதுவும் சுரங்கம் இறங்கம் போதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்திலேயே வந்து போனால் திடீர்னு வெளிச்சம் தெரிஞ்சுது. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த லாஸ்ட்டில் போனால் படி வந்துச்சு. எனக்கே ஃபஸ்ட் டைமில் ஒரே கன்ஃபியூஸாக இருந்தது. என்னடா இது, நம்ம இந்த வழியாக தானே வந்தால் மறுபடியும் எப்படி நம்ம உள்ளே இறங்கின வழியிலே வந்து எப்படி மீட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்தது. மறுபடியும் மேலேருந்து கீழே இறங்கி வந்தால் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றி வர வழி இருக்குது.
ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு சுரங்கத்தை நான் பார்க்குறேங்க. சான்ஸே கிடையாது. எப்படி கட்டியிருக்காங்க. ஓ my God! நீங்கள்லாம் வந்து ஹம்பிக்கு வந்தீங்கன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டே பண்ணிடாதீங்க. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். போட்டிருக்காங்க பாருங்க.
இந்த பழமையான ஹம்பி நகரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுடைய கர்நாடகா மாநிலத்தில் விஜயநகரா மாவட்டத்தில் இருக்குது. கர்நாடகாவுடைய பெங்களூர்லேருந்து 340 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த ஹம்பி நகரத்தை நம்ம ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கணுன்னா குறைஞ்சது 2 நாளாவது தேவைப்படும். டீட்டெயிலாக பார்க்கணுன்னா ஒரு 5 நாளாவது தேவைப்படும். அவ்வளோ பெரிய இடம். இந்த வீடியோவில் ஒரு பழமையான நகரத்துடைய அரண்மனைக்குள்ளே இருந்த ரகசிய பாதாள அறையை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.